வணக்கம் அன்பானவர்களுக்கு அன்புடன் அஸ்ட்ரோ மல்லிகா. குரோதி வருடம் பிறந்துருச்சு. நாம கொஞ்சம் வீடியோ தாமதமாக தான் பதிவு செய்கிறோம். தனுசு ராசிக்காரர்களுக்கான இந்த குரோதி வருட பிறப்பு பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். தனுசு ராசிக்கான கிரக நிலைகள் குரோதி வருட பிறப்பின் போது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ராசிக்கு மூன்றாவது இடத்துல செவ்வாய் சனி, ராசிக்கு நான்காவது இடத்துல புதன் சுக்கிரன் ராகு, ராசிக்கு ஐந்தாவது இடத்துல குரு சூரியன், ராசிக்கு ஏழாவது இடத்துல சந்திரன், ராசிக்கு பத்தாவது இடத்துல கேது. இதுதான் குரோதி வருட பிறப்பு அன்றைக்கு தனுசு ராசிக்காரர்களுக்கான கிரக நிலைகள். இந்த கிரக நிலைகள் தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் எந்த மாதிரியான நற்பலன்களை வழங்க போகுது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நாம் விரிவாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்க. அனைவரையும் அரவணைக்கும் தனுசு ராசி அன்பர்களே, சாமர்த்தியமாக செயல்பட்டு நீங்கள் நினைத்த காரியத்தை சாதித்துக் கொள்வீர்கள். நெருக்கமானவர்களை பற்றிய புரிதல் உங்களுக்கு உண்டாகும். உங்களுடைய முயற்சிக்கு சாதகமான பலன் இந்த வருடம் கிடைக்கும். நிலம் மனை சார்ந்த முதலீடுகளில் சந்தை நிலவரம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு பிறகு நீங்கள் முதலீடு செய்யுங்க. கணவன் மனைவிக்குள்ளர இந்த வருஷம் புரிதல் அதிகமாகும். நண்பர்களிடத்தில் மனம் விட்டு பேசுவதன் மூலம் உங்களுக்கு மாற்றம் உண்டாகும். உறவுகளிடத்தில் பொறுமையை கையாள்வது உங்கள் மீதான நம்பிக்கையை மேம்படுத்தும். வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள் சிலருக்கு சாதகமாக அமையும். பணிகளில் பொறுமை காப்பது உங்களுக்கு நல்லது. உங்களுக்கு மறைமுகமாக இருந்து வந்த தடைகளை இந்த வருடம் நீங்கள் வெற்றி கொள்வீர்கள். வழக்கு விஷயம் உங்களுக்கு சாதகமாக முடியும். வழக்கு சார்ந்த விஷயங்களில் சில தெளிவுகள் இந்த வருடம் உங்களுக்கு உண்டாகும். மூத்த உடன்பிறப்புகளோடு இருந்த கருத்து வேறுபாடுகள் இந்த வருஷம் மறையும். கேளிக்கை தொடர்பான ஈடுபாடு உங்களுக்கு அதிகரிக்கும். உங்களுடைய தனிப்பட்ட திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்பு இந்த ஆண்டு உங்களுக்கு அதிகரிக்கும். வித்தியாசமான ஆசைகள் இந்த ஆண்டு உங்களுக்கு பிறக்கும். சொகுசு ரக வாகனம் மீது தனிப்பட்ட ஆர்வம் ஏற்படும். விதண்டாவாதமான சிந்தனைகளை குறைத்துக் கொள்வது உங்களுக்கு மனதிற்கு அமைதியை கொடுக்கும். மனதில் புதுவிதமான சிந்தனைகள் உண்டாகும். மருத்துவம் சார்ந்த துறைகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு புதுவிதமான அனுபவம் இந்த ஆண்டு கிடைக்கும். வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு ஒரு விதமான சோர்வு ஏற்பட்டு அதன் பிறகு நீங்கும். புதிய நிலம் மனை வாங்குவதற்கான வாய்ப்புகள் இந்த ஆண்டு உங்களுக்கு அமையும். மூலிகை மற்றும் தானியங்கள் சம்பந்தப்பட்ட வியாபாரத்தில் இந்த வருடம் நல்ல லாபம் கிடைக்கும். உங்களுடைய கூட்டாளிகளை பற்றி இந்த வருடம் நன்றாக புரிந்து கொள்வீர்கள். வியாபார அபிவிருத்தி சாதகமான செயல்பாடுகளில் இருந்து வந்த தடைகள் உங்களுக்கு இந்த வருடம் நீங்கும்.
சொந்த தொழில் செய்பவர்களுக்கு இந்த வருடம் இருக்கக்கூடிய போட்டிகள் படிப்படியாக குறைந்து வரும். உடை மற்றும் ஆபரணம் சார்ந்த துறைகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு எதிர்பாராத உதவிகள் கிடைக்கும். உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தும் போது சூழ்நிலைகளை அறிந்து செயல்படவும். திடீர் பயணங்களால் புதிய அனுபவம் இந்த வருடம் உங்களுக்கு கிடைக்கும். சக ஊழியர்களிடத்தில் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது நல்லது. சாமர்த்தியமாக செயல்பட்டு உங்களுக்கு தடையாக இருந்தவர்களை நீங்கள் வெற்றி கொள்வீர்கள். இந்த வருடம் புதுவிதமான உணவுகள் மீது உங்களுக்கு ஆசையும் ஆர்வமும் அதிகரிக்கும். பூர்வீக சொத்துக்களால் இந்த வருடம் உங்களுக்கு அனுகூலம் உண்டாகும். தேவையற்ற பயனற்ற பேச்சுக்களை குறைத்து வருவது உங்களுக்கு நல்லது. வரவுகள் பற்றிய சிந்தனைகள் உங்களுக்கு அதிகமாகும். சேமிப்பு விஷயத்தில் அதிக கவனம் இந்த வருடம் நீங்கள் செலுத்துவீர்கள். பழைய இடங்களை மாற்றி அமைப்பதற்கான வாய்ப்புகள் இந்த வருடம் உங்களுக்கு அமையும். பயணங்களில் இருந்து வந்த சோர்வு நீங்கும். மனதளவில் தெளிவு பிறக்கும். கடன் சார்ந்த பிரச்சனைகள் குறையும். எதிலும் பொறுமையாக செயல்படுவது நல்லது. மறைமுகமான சில போட்டிகளால் இந்த வருடம் உங்களுக்கு புதிய அனுபவம் ஏற்படும். மற்றவர்களுடைய எண்ணங்களை புரிந்து செயல்படுவீர்கள். வருமான விஷயத்தில் ஏற்றம் இறக்கம் இருக்கும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைகள் பற்றிய எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். ஆன்மீக திருப்பயணம் மேற்கொள்ளலாமா அப்படிங்கிற எண்ணம் வந்து இந்த வருஷம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். சாதகமான வாய்ப்புகளும் உருவாகும். நீங்கள் எதிர்பார்த்த கடன் உதவிகள் இந்த வருடம் உங்களுக்கு கிடைக்கும். பிற மொழி பேசக்கூடிய அந்நியர்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கும். வழக்கு சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த தாமதங்கள் குறையும். புதிய வேலைக்கான முயற்சியில் இருந்து வந்த எதிர்பார்ப்புகள் இந்த வருடம் உங்களுக்கு நிறைவேறும். அதன் மூலம் உங்களுடைய சேமிப்புகளை இந்த வருடம் நீங்கள் அதிகப்படுத்திக் கொள்வீர்கள். நெருக்கமானவர்களால் உங்களுக்கு அனுகூலமான சூழ்நிலை உண்டாகும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மாணவர்கள் கல்வி சார்ந்த விஷயத்தில் கவனத்தோடு இருக்கவும். உயர்கல்வியில் படிக்கக்கூடியவர்கள் உங்களுடைய திறமைகளை இந்த வருடம் வெளிப்படுத்துவீர்கள். பாடங்களை புரிந்து படித்து வந்தால் மறதி சார்ந்த பிரச்சனைகளை குறைக்கலாம். உடற்பயிற்சியில் ஈடுபட்டால் ஆரோக்கியம் அதிகரிக்கும். புதிய தெளிவு இந்த வருடம் உங்களுக்கு பிறக்கும். ஆசிரியர்களிடத்தில் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது நல்லது. எதிர்காலம் குறித்த எண்ணங்கள் மேம்படும். நண்பர்களிடத்தில் விவேகத்துடன் செயல்படவும். தனுசு ராசிக்கு அதிபதி யாரு அப்படின்னா குரு. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை வாரா வாரம் வியாழக்கிழமை அன்னைக்கு நெய் தீபம் போட்டு வழிபாடு செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள் தாமதங்கள் நீங்கும். இந்த வருடம் உங்களுக்கு ஒரு சிறப்பான வருடமாகவே அமையும். தனுசு ராசிக்காரர்கள் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருப்பின் இந்த வீடியோவுடைய கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கேள்விகளை பதிவு செய்யுங்க.
ஜோதிட உலகம் சேனலுக்கு நீங்கள் முதல் பார்வையாளராக இருக்கிறீங்க அப்படின்னா ஜோதிட உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தனுசு ராசி உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் யாராவது இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஜோதிட உலகம் வாட்ஸ்அப் குரூப்புடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. குரூப்பில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க லிங்கை டச் பண்ணிவிட்டு குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். அதுவரை ஜோதிட உலகம் சேனலில் எங்களோடு இணைந்திருங்கள். அனைவருக்கும் நன்றி.